Kovilpatti Dream House Real Estate and Builders. Cell number 6380603606. Hi Dinesh bro, உங்களை பார்த்து ரொம்ப நாளாச்சு. ரொம்ப அலைச்சல் அலைஞ்ச மாதிரி இருக்கு.
அதை ஏன் கேக்குறீங்க கவிதா? ஆபீஸுக்கும் வீட்டுக்கும் போயிட்டு வரவே நேரம் சரியா இருக்கு.
என்ன சொல்றீங்க தினேஷ் ப்ரோ?
ஆமாங்க கவிதா, அவுட்டர்ல ஒரு வீடு வாங்கினேன். வீட்டுக்கும் ஆபீஸுக்கும் ரொம்ப தூரம், ரொம்ப அலைச்சலா இருக்கு.
Kovilpatti Dream House Real Estate and Builders நீங்க எதுக்கு காண்டாக்ட் பண்ணல?
கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன்.
Kovilpatti Dream House Real Estate and Builders அவங்க மூலமா தான் நான் வீடு கட்டுனேன். நமக்கு பிடிச்ச இடத்துல நமக்கு பிடிச்ச டிசைன்ல மாடல்ல வீடு கட்டி தர்றாங்க.
நான் ஆல்ரெடி வீடு வாங்கிட்டேன். இப்ப என்ன பண்ண?
அதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்ல. அந்த வீட்டை அவங்களே ரீசேலுக்கு எடுத்துக்கிடுவாங்க.
அட, இது தெரியாம போச்சே. இதோ இப்பவே கிளம்புறேன் நம்ம Kovilpatti Dream House Real Estate and பில்டர்ஸுக்கு.
நம்ம Kovilpatti Dream House Real Estate and Builders கோவில்பட்டியில நமக்கு பிடிச்ச இடத்துல பிடிச்ச ஏரியாவுல நம்ம கனவு வீட்டை கட்டி தராங்க. சிறப்பான தரமான கட்டுமான பொருட்களை வச்சு அனுபவம் வாய்ந்த கட்டிட வல்லுநர்களை கொண்டு உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ல மாடல்ல உங்க வீட்டை கட்டி தந்துடுவாங்க. நிரந்தர வருமானம் இருப்பவர்களுக்கு பேங்க் லோனும் வாங்கி தராங்க. நிலத்துக்கான பட்டா பதிவு, உங்க கனவு இல்லத்தோட பிளான் அப்ரூவ்டு, மின் இணைப்பு.